கரூர் தவெக பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் முன்னாள் அமைச்சர் மற்றும் திமுக எம்எல்ஏவான செந்தில் பாலாஜி அளித்த விளக்கங்கள் அரசியல் வட்டாரங்களில் சர்ச்சையை தூண்டியிருக்கிறது. இந்த சம்பவத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்து ஒரு நபர் ஆணையம் விசாரணை நடத்தி வரும் சூழலில் அவர் ஊடக சந்திப்பு நடத்தி பல்வேறு விளக்கங்களை அளித்தது குறித்து தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கடும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். செந்தில் பாலாஜி தவெகவினர் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் கூட்டத்தில் செருப்பு வீசப்பட்டது, மின்சாரம் தடைப்பட்டது, ஆம்புலன்ஸ் குறுக்கே வந்தது போன்ற நிகழ்வுகள் உண்மையல்ல எனவும் பரப்பப்படும் தகவல்கள் அனைத்தும் வதந்தி மட்டுமே எனவும் கூறினார். இதற்கு பதிலளித்த annamalai, ஒரு நபர் ஆணையம் விசாரணை நடத்தும் நிலையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இவ்வளவு பதற்றமாக விளக்கம் அளிப்பது ஏன் என்ற கேள்வியை முன்வைத்தார். அவர் தனது எக்ஸ் தள பதிவில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்கள் குழு பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து இந்த துயர நிகழ்வுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை நடத்த வேண்டும் என்ற பரிந்துரைப்பதை நினைவூட்டினார். மேலும் தவெக சார்பில் சிபிஐ விசாரணை கோரிய வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரவிருப்பதாகவும் கூட்டத்தில் நடந்த செருப்பு வீச்சு மற்றும் பிற அசம்பாவிதங்களுக்கு ஆதாரங்கள் இருப்பதாகவும் அதனை நீதிமன்றமே பரிசீலிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். அதே சமயம் உண்மை அறியும் குழுவிடம் ஒரு பெண் கூட்டத்தில் கத்திக்குத்து சம்பவம் நடந்ததாக வாக்குமூலம் அளித்திருப்பதும் annamalai எடுத்துரைத்தார். இத்தனை குற்றச்சாட்டுகள் மற்றும் விசாரணைகள் நடைபெறும் சூழலில் செந்தில் பாலாஜி திடீரென ஊடக சந்திப்பு நடத்தி புதிய கதைகள் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? விசாரணைக்கு முன்பே கருத்து திணிப்பு ஏற்படுத்துவதன் நோக்கம் என்ன என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் திமுகவின் செயல்பாடுகளை சுட்டிக்காட்டிய annamalai, யார் எங்கே சென்றார்கள் என்று கேட்கும் தகுதி திமுகவிற்கு இருக்கிறதா? கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் காரணமாக அறுபத்து ஆறு பேர் உயிரிழந்த போது அங்கு சென்று மக்களை சந்திக்காத முதலமைச்சர், தென் மாவட்டங்களில் பெருமழையால் பாதிப்பு ஏற்பட்ட போதும் அங்கு செல்லாமல் டெல்லியில் அரசியல் கூட்டங்களில் பங்கேற்றவர் தற்போது மட்டும் கரூருக்கு ஓடோடி வந்ததை மக்கள் கவனத்தில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என குற்றஞ்சாட்டினார். அவர் மேலும், நீதிமன்றமும் விசாரணை ஆணையமும் விசாரணை நடத்தி கொண்டிருக்கையில் முன்னாள் சாராய அமைச்சர் இவ்வளவு பதற்றமாக விளக்கம் அளிப்பது பலத்த சந்தேகங்களை எழுப்புகிறது என்றும் annamalai கூறியிருக்கிறார்.